அனைவருக்கும் வணக்கம். இது Kaatrodu Pesu.
அம்பேத்கர் அவர்களுடைய தத்துவம் வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்திய அரசியல் வரலாற்றுல அம்பேத்கர் அப்படின்ற ஒரு பெரிய மாமேதைக்கு எப்பயுமே ஒரு தனி இடம் இருக்கு. ஆங்கிலேயர்கள் கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டங்களையே மேம்படுத்தி பாமர மக்களோட உரிமையை நிலைநாட்டினவர் தான் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய ஒரு சில தத்துவங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் ஒருபோதும் உனக்கு தேவையில்லை. சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க தற்போதைய இன்பங்களை தியாகம் செய்து பாடுபடுங்கள். குறிக்கோளை எட்டும் வரை தீ போல சுடும் கடும் துன்பங்களை ஏற்று தியாகம் செய்யுங்கள். உலகில் யாரும் தெய்வீக குணங்களுடன் பிறப்பது இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமோ வீழ்ச்சியோ ஏற்படுகிறது. அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கவலை வேண்டாம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கடமையை செய்வோம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது எதிரியும் நம்மை மதிக்க துவங்குவான். ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. அதை இழந்து வாழ்வதுதான் பெரிய அவமானம். எப்போதோ சொன்ன ஒரே கருத்தை சிந்தனையுள்ள எந்த மனிதனும் பிடித்து கொண்டிருக்க மாட்டான். ஆடுகளைத்தான் கோவில்களின் முன் வெட்டுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. ஆடுகளாக இருக்க வேண்டாம், சிங்கங்களாக வீறு கொண்டு எழுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நிறைய வீடியோக்களுக்கு நம்மளோட Kaatrodu Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.